ஓம் நம சிவாய. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் அப்பன் ஈசன் ஒருவனுக்கு என்ற தாரக மந்திரத்தோட நிகழ்ச்சிக்கு போ. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான தெருக்கூத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் வப்புரு வாகன சண்டை எனும் தெருக்கூத்து நிகழ்ச்சியை அழகாக நடித்திருக்கின்றார்கள். இந்த நாடகத்தில் எனது அருமை தம்பி தங்கத்துரை நடிப்பு அபாரம்னே சொல்லலாம். இளம் வயது நடிகராக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்தவரை போல் நடித்திருக்கின்றார். அவருடைய நடிப்பையும் நாடகத்தையும் இதோ கண்டுகளியுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அரசாங்கத்தை யாரு?
பாமா பாயா. வணக்கம் சாமி.
வாங்கம்மா, வணக்கம். வணக்கம் என்றால் வாழ்வு தரும்.
வாழ்வு தருவா.
பொண்ணா பிறந்த பொண்ணு அடக்காயிரம் பொண்ணு.
ம் ம்
வாடி வணக்கங்கிறேன் காலத்துக்கு நெளிச்சுக்கிட்டு என்னடி?
அப்படிதான் என் வீட்டுக்காரன் வணக்கம் சொல்றான்.
இல்ல பொண்ணா பொண்ணை படிச்ச பேயாடி?
ஆறு ஆறு அழுகட புட்டுங்கிறான்.
யாரும் கட்ட முண்டை
ஆறு பார்த்து சொல்றேன், ஆறு பார்த்து சொல்றேன், ஆறு பார்த்து
ஓ கொண்டே அறுத்துவ சக்காலத்துக்கு.
என் கொண்டையா இருப்பேன், அப்புறம் என் கொண்டையில இருக்கிற பூவையா இருப்பேன்.
ஏய் அந்த மாதிரி அடக்கம் உடக்கம் பேசு. அவன் மூஞ்சி அவரையும் பாரு, மொந்த கலை மாட்டு ஓணு அப்படியே கோட்டா மூஞ்சி தேவடியா.
போடி மறந்த என்னடி ஓய போடாத ஒன்ன சொல்லி கொத்தவனடி.
என்னடி
இந்த நாராயணசாமி நெக்கி சரியில்லை, சிரிக்காத சிஸ்டர்.
கொண்டவன் சரியா இருந்தா குப்பையில சண்டை பிடிக்கிறான்டா பாவியா. நக்கி உனக்கு வாக்கப்பட்டா வாக்கப்பட்ட நாளா வாப்புரிதாயா நமக்கு.
நான் என்ன சொல்றேன், ஒன்னா பிறந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கும். நல்லவளும் இருப்பா, கெட்டவளும் இருப்பா, ஒன்னாட்டம் கம்மியாட்டி இருப்பா.
ஆறு கமலாட்டி ஏண்டி என் புருஷன் மலை போல நக்கி நாராயணசாமி உட்காந்துருக்கிறான்.
ஒன்னதான் எட்டு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ ஆச்சு உன்னை ஊம்ப சொல்றேன்.
என்ன சொல்ற?
பாடி ஏ போடி கிடந்தது.
மானம் கட்டு போயிரு, மரியாதை கட்டு போயிரு. பத்தியா இல்ல சொல்லுவாங்களா, ஒரு தகுதி தராதானா மேல் வரப்ப கீழ் வரப்புன்னு இருக்குதா இல்லையா?
என்னடி? ஐயோ எல்லாம் இருக்குது வீடு.
அம்மா கிட்ட யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி வார்த்தை ஆடணும், அடங்கி ஒரு
ஆல்ரெடி ஊரவா சொல்லுங்கிறா. ஆறு மாத்து ஆறு மாத்து ஊரவா சொல்லுங்க. ஆறு மாத்து ஆறு மாத்து ஆறு மாத்து ஆறு மாத்து. இந்த நெக்கி சரியில்லை.
அடியா செனவண்ட மாடு.
சிரிக்காத சிரிச்ச போச்சு. கொண்டவன் சரியா இருந்தா குப்பேரி சண்டை பிடிக்கலாம்னு சொல்லுவாங்கடா பாவி.
ஏய் ஏய் பாப்பா அழகி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடி?
வா ஆச்சாயா கல்யாணம்னா இப்ப சின்ன பையன் தான்.
என்ன உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா உன் புருஷன் உன் கழுத்துல தாலி கட்டினாரு.
சாமி எனக்கு கழுத்துல கட்டி இருந்தா இந்த ஏத்துல நான் கவனமா படிச்சிருப்பேன்.
ஆமா, அவர் எங்க கட்டினாரு?
அந்த நக்கிய சூத்துல கட்டிட்டு அம்மா
கையடக்கும் கையடக்கும்.
போடி போய் இங்க வாயேன்.
உன் புருஷன்
சின்ன பையன் தான் ஐயா.
ஆறு ஒரு 13 வயசு இருக்குமா?
பார்த்தா சின்ன பையனா தான் அழகா அழைச்சி கம்மி ஏச்சி கம்மிங்கிறேன்.
20 வயசு இருக்குமா? அதோட கம்மியா 10 வயசு இருக்குமா?
அடைச்சி கம்மி.
2 வயசு இருக்குமாடி? 4 வயசு இருக்குமாடி?
என் புருஷனுக்கு 79 வயசா ஆகுது அம்மா.
காலுங்கடி காய அடே விளங்காத மாடு.
இங்க வா, என் வீட்டுக்காரனை காமிக்க.
யாரு?
பதி ஒருத்தான்.
ஐயோ ஐயோ, பாரு
ஆட்டியா என்னடியா என்னடியா
கோபுரத்திற்கு மண்டையில வயிறுல அடி பாவி.
மண்டையில மயிர் இல்லையா?
ஆமா,
அந்த நகைக்கு மண்டையில மயிர் இல்ல.
உனக்கு
உனக்கு கொண்டடி கொண்டையில பூ இல்லன்னு.
அப்படியே
இந்த கீ சுட்டு போப்பா, வாடி கீ சுட்டு போடி.
அவர்
நீ கீ அந்த நக்கி பாதுல வருமா? சிரிக்கார சிரிச்ச சிரிக்காரா நக்கார.
யாண்டி அவர் என்ன பண்ணாரு? அவர் ஆளுக்கு என்ன அழகேமா? நீங்களும் ஒரு பொண்ணு சிரிக்கிறீங்க, அந்த குட்டி எப்படி எப்படி கேள்வி கேட்கறா? ஒரு ஆம்பளை இப்படி கேட்கலாமா?
ஆமாண்டே நான் அடங்காதவன். ஆல்ரெடி சொல்ல போய் பங்கமான சக்காலத்து விட இல்லாட்டியா என்கிட்ட வாய கூட சுத்த பண்ணாங்க
ஏய் ஏய், அவங்களாம் ஊர்ல வாய் கொடுத்தா இல்ல ஒட்டுக்கா சேர்ந்து நொறுக்கி போடுவாங்க.
எவங்க வர சொல்லு பாப்பா என்கிட்ட. அவ்வளவு 1000 பேர் வருவா. எட்ட நான் ஒரு நாராயணசாமி பொண்டாட்டினா ஒருத்தி போதுண்டி. தங்க போனல அப்படியே அரைக்கி விடுவோம், அரைக்கி அப்படியே.
ஆயா அரைக்கினாலும் அரைக்க விடாத.
தங்கம் போன சக்காலத்துல எவன் வர எய்த்தூர்ல பாக்குற சக்காலத்தி கேட்கற சாண்டை கொடுத்தால ஏன்டி திருடு போய் சக்காத்தல ஐயோ சக்காலத்துல வாங்கடி பேசுகிறேன்.
அவன் இருக்கிற அவன்
எட்டே நீங்களா இல்ல நாராயணசாமி பொண்டாட்டியா நான் பாக்குறேன். நீ வாடி.
இவன் வீந்தான்னா உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் முளை முளை போயிருமா? நேசம்தான்.
அந்த ஓய் சொல்றா பாரு, அவன் பொண்டாட்டி அடக்கி வைக்கிறான் அந்த சக்காலத்தி. என்னடி அப்படி நான் அவுத்து போட்டு ஆடுறேன்?
ஏய், கணவன் என்ன ஆம்பளை சொன்னா குறையா சொல்றியே, என்ன காரணம்?
ம்
அவர் ஆளுல குறைச்சலா இல்ல அழகுல குறைச்சலா இல்ல என்ன காரணம்?
ம் ம் எல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆறா அப்படியே வரோம் கைவாத.
ஏம்மா தண்ணி கிடைக்கல, ஏறி போனா சில்லுன்னு ஓடியான்ட்டேன்.
ஏன்னா நான் உலையல, ஏன்னா நான் உலையல அப்பிட்டு வரலாம்ல. வா கட்ட ஒன்னாத்தன பையில ஒன்ன சொல்லி குத்தம்லடா. இந்த பொட்டு வண்டி நெக்கி சரியில்லடா, அவங்க கழுத்து நெக்கி சரியில்லை.
யாரு என் வீட்டுக்கார பேர் என்ன?
என் வீட்டுக்கார பொட்டு வண்டி அதான் அதான் பேர் அவனுக்கு.
என்ன நீ பேர் அது? பொட்டு வண்டியா?
நாராயணசாமி எல்லாம் ஒரு சக்காலத்தி ஒரு நக்கி கூப்பிட மாட்டானுவா.
சரி,
ஏழை பொட்டு வண்டி நக்கி, ஏழை பொட்டு வண்டின்னு தான் கூப்பிடுவாங்க அந்த நக்கிய. அதான்
கணவனே கண் கண்ட தெய்வம். 10,000 சபையில நம்ம கணவரை பெருமையா பேசணும்.
ம் அது பெருமையா தான் அவனை பேசுறேன்.
என் கணவருக்கு ஒரு தாலி கழுத்துல எனக்கு தாலி கட்டும் போது மஞ்சள் கழுத்துல கட்டினாரு. இப்ப வசதி வந்துருச்சு எனக்கு, பணக்காரி, நான் கோடீஸ்வரி, லட்சாதிபதி மனைவி, நான் பணக்காரி, நான் பணக்காரி.
ஆறு ஆறு பணக்காரி, நீ பணக்காரி. எந்த சக்காலத்தை நான் பணக்காரி பணக்காரனி சீவி பண்ணிக்கிட்டு முன்ன வராளோ அவ தான் ரேஷன் கடைக்கு முன்ன போற அரிசி பருப்பு வாங்குறதுக்கு. அந்த பணக்காரிக்கிற சக்காலத்தை தான் முன்ன போற லோனு வாங்க. இந்த நெக்கி சரியில்லை, இந்த பொட்டு வண்டி நெக்கி சரியில்லை. சோளம் போறானா நெக்கி பருத்தி போட்டு ஒரு பருத்தி வரலடி அம்மா.
அவர் என்னடி ஆச்சு?
அந்த நெக்கிலாம் நல்லா தான் இருக்கிறான்.
ஏய், கணவர் உடம்பு நிலை சரியில்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர்
ம் ஏத்திட்டு போனாயா ஊம்பரப்பட்ட இருக்குது பாரு.
உளுந்தூர்பேட்டை.
தொழிலூர் சேகரத்தை ஏத்திட்டு போனேன்.
அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வரும், அந்த ஞாபகம் என் சேகர் ஞாபகம் வரும் அந்த ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா, தொழிலூர் சேகரத்தை ஏத்திட்டு போனேன். இது இங்க முடியாது, உளுந்தூர்பேட்டை ஏத்தணும்னா உளுந்தூர்பேட்டையில ஏத்திட்டு போனோம் பாரு, இது இங்கேயும் முடியாது.
முடியாது. ஐயோ, ஒரு கால் வரலையாடி?
இது வரலடி ஆயா. அப்புறம் விழுப்புரம் பக்கத்துல ஏதோ புண்டியம்பாக்கம் மாமே அங்க கொண்டு போய்
ஏய், முண்டியும் பாக்கட்டி அவன் வாய போறாமா. இந்த டயரு அறுத்து மாட்டுக்கு பண்ணிக்கு தண்ணி வைப்போமே, அவன் உதட்ட பாரா செவுரு வெடிப்பாட்டேன் எத்தோ ஒரு.
ஆமா நான் பண்ணி அப்படி மூஞ்ச விட்டு அப்படி இப்படி இப்படி அலப்புறம் பாரு.
ஏ மூடி வாய.
என்னடி என்ன எட்டி அடி அடிச்சா
என்னடி என்ன ஆடு பாக்கலாம்.
என்ன சனக்கட்ட மாடு.
என்னடி ஐயா
போடு, நல்லா போடு,
ஐயோ அம்மா, உடம்பு நம்ம அடிக்க முடியாது.
பட்டு சொல்ல அடிப்போல்ல.
வாயும் மூஞ்சும் பாரு.
நல்லா சாத்து.
அந்த நக்கிய கொண்டு போய் விழுப்புரம் பக்கத்துல பொண்டிய பக்கத்துல வச்சிருக்கிறாயா.
ஏன் முண்டிய பாக்கணும் சொல்றீ?
நல்லா தான் சாமி இருக்கிறான், நல்லா தான் இருக்கிறான்.
என்னாச்சு அவருக்கு? அப்படி ஆளை பார்த்தா அவர் மீசை பாரு,
அந்த ஆளை
ம்
அவர் அழகு,
இழுத்து விடுது. எந்த ஊர் ஆளுன்னு பார்க்குறேன்.
ம்
அவர் ரதண்டு, அவர் தங்கண்டு, ஐஸ் கட்டுடு,
அரே
ஐஸ் கட்டி எடுத்துட்டு சப்பலா எடுத்துட்டு சப்பு அந்த பயத்தை.
அவர் சிலேபிடு, அவர் பழண்டு.
நல்லா தாண்டி இருக்கிறான். நல்லா இப்படிதாம்மா நிக்கிறான். அப்புறம் செத்த நேரம் இப்படி நிக்கிறான், அப்புறம் பொத்துன்னு சாஞ்சுக்கிறான்.
ஏன் என்னாச்சு?
யா
இப்படி நிக்கிறான், அப்படி பொத்துன்னு சாஞ்சுக்கிறான்.
ஏன் ஐயோ,
நல்லா தான் சாமி இருந்தான். வேற அத்த மரமா போயிட்டான் சாமி. 4 வருஷமா 4 வருஷமா வேற அத்த மரமா போயிட்டான்பா.
என்ன காரணம்?
ஆஸ்பத்திரிக்கு ஏத்துட்டு போனேன்.
எட்டு 4 வருஷம் ஆச்சா?
4 வருஷம் ஆச்சுமா.
எட்டு இன்னுமா வச்சிருக்கிறோம்?
அப்புறம் இன்னும் இதை தூக்கி போட சொல்றியா அந்த நக்கிய?
ஆயா
ஏம்மா எனக்கு எதுல குறை இருந்தாலும் அவன் அதுல குறை வைக்க மாட்டான்டி அம்மா.
ஏன் டைட்டா பேசுறான்?
ஏண்டி?
ஏ அக்கா வந்திருக்கேன்டா.
நைட்டு 10 மணிக்கு ஜென்ரேட்டரை போட்டுவான். காலைல 6 மணி வரையும் டொக்கு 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 டடக்.
சரி,
காலைல 6 மணிக்கு, காலைல 6 மணிக்கு நின்றுவிடும்.
அது என்ன கிடக்கு?
டடக்.
அது வரையும் அவன் ஜென்ரேட்டர் ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்படியா?
ம்
சரி,
எம்மா
ஆயில் மட்டும்.
கணவர் தான் சரியில்லை.
எம்மோ
ம்
ஏன் கணவர் தான் சரியில்லை.
ஆ ஆ
ஒரு செவுத்த வச்சு ஒரு அங்கு மங்காளி வச்சு ஒரு செவுத்த வச்சு சித்திரம் எழுதுவாங்க.
ஒரு மத்தாளக்கார நாட்டம் நல்லா மெயினான ஆளா பிடிச்சா.
மத்தாளக்காரன்.
ஆறு ஆறு ஏன்னா
ஐயோ, பின்னால் போய் விடு.
மத்தாளக்காரர் மாதிரி நல்லா.
நீ தான் உன்னை நிக்க வச்சு அடிக்கிற, உன்னை படுக்க வச்சு அடிக்கிற, நெஞ்செலும்புலாம் போட்டு போட்டா விட்டு போகுது. நீ என்னடா பண்ணுவ நக்கி?
ஆயா ஒண்ணுகிட்ட ஒண்ணு நாங்க பண்ண முடியாது சாமி. நான் கீழே படுத்து நீ மேல படுத்துன்னு வச்சுக்க, படம் முறிகிற மாதிரி மொள மொள மொளன்னு முறிஞ்சு போகணும்.
எந்த என் நக்கியாலையும் என்னகிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் வாய் மூடுறியே.
இந்த நக்கியாலேயே ஒண்ணும் முடியல.
அதை தாண்டி மடக்கி இருக்குது.
இனி வர வைக்க என்னடி பண்ணுவான்?
என்ன பண்ண, உன்னை பார்த்து பயந்துட்டு தான் விடுவான்.
பயந்துட்டு தான் விடுவான் நக்கியாருவா.
என் பூத கால தேவடியா, என் ஆம கால தேவடியா,
ஏட்டே
பாரு
என் வாத கால தேவடியா, என் வெகால தேவடியா, என் எட்டு முடிச்ச தேவடியா, போடி ஆறுதலி முண்டை போடி.
கெட்டா தேவையானு.
கேட்டடா போட்டு வண்டி அவளை ஏண்டின்னு ஒரு வார்த்தை உன் தடி எடுத்து அடிக்கிறியாடா?
ஏய் கூளை முண்டை, ஏய் டகார் முண்டை, ஏன் அறுதலி முண்டை.
ஆல்ரெடி புட்ட புட்டங்கிறவ ஆற பார்த்து சொல்லிட்டு கிடக்குற. அந்த நெக்கி சரியில்லை. அவன் ஏன் சின்னாரா அவன் தடி எடுத்து ரெண்டு சாத்துறது இல்ல.
சரி, இவர் சரி, அங்கே யார் ஆம்பளைங்க இருந்தா அங்க
அதெல்லாம் ஒண்ணும் வேலைக்கு இல்லையா.
எங்க
அதை விட்டுட்டேன்.
அங்க போற.
இன்னொரு ஆளை தான் பிடிக்கலான் இருக்கிறேன்.
யாரு எப்படி மாட்ட ஆளு?
சாமி
ஐயோ,
இங்கதாண்டி அம்மா பயட்டே, இங்கதான் பணம் கத்த கத்தையா இருக்குது. இந்த சாமியை தான் மேடம் பிடிச்சிக்கலான் இருக்கிறேன். அது ஒண்ணும் பீஸ் போன பல்பா போச்சு.
எப்படி பணம் காசு இருந்தேன்? ஒரு பணம் வாடி பக்கம்
இங்கதான் எல்லாம் இருக்குது உள்ள, எல்லாம் உள்ள அடுக்கி வச்சிருக்கிறான்.
அங்க வந்து
ஆமாடா.
தேவடியா வாய் மூடு. இருந்தாலும் இது என்ன ஊரு? ஒரு பொண்ணு ஒரு அடக்க உடக்கமா இருக்கணும். அடக்க ஆயிரம் பொண்ணு.
அந்த வீட்டுல இட்லி திணி அந்த ஊர் தான் இது.
நான் சொன்னா
பரவாயில்ல. இது என்ன ஊரு? இது ஏன் வரும்போது கேட்கறாங்க, இது என்ன ஊரு?
சொல்ற தண்ணி இருக்கிறேன். இது என்ன ஊருன்னு சொல்றது தனியா உங்களுக்கு என்னடா? தம்பியா இல்ல என்னடி
ஏன் நாங்க வந்து பேசுகிறப்ப நீ ஏன் அதை கேட்கற?
பொட்டை பசங்க கவனிக்க மாட்டான்.
போட்ட மாதிரி போயிடுறேன்.
அப்படி இருந்தாலும் அம்மா அடக்க ஆயிரம் பொண்ணு. ஒரு பொண்ணா பிறந்து 16 முழம் சேலை கட்டிட்டு வீதியில மாறாப்பு சேலை விலகாத வந்தா வரா ஒரு பத்தினி, வரா பாரு பெண்மணின்னு சொல்லுவாங்க.
ஐயோ, எந்த காலத்துல?
பாதம் தெரியாத புடவை கட்டுட்டு இந்த காலத்துல அப்புறம்
எந்த காலத்துல சீ வந்தாண்ட என்ன மாதிரி இப்படி புடவை மேலே ஏத்தி கட்டினா எட்டி அந்த மாதிரி மெத்த உடை எப்படி மாடி மேல மாடி ஏறிக்கிட்டு இருக்குதோ அந்த மாதிரி புடவை ஏற ஏற குடும்பம் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஏறுதோ என்ன மாதிரி கட்டினா
ஒன்ன மாதிரி கட்டினா இந்த பாதத்தை எப்படி தொடச்சிக்கிட்டே போதோ அந்த மாதிரி குடும்பம் நறுச்சா தொடச்சிக்கிட்டு போயிரு சக்காலத்தி போடி வந்தாண்ட.
அவ கையை வச்சிருந்தே காத்தா பறக்கிறமா நானு.
என்ன மாதிரி ஏத்தி கட்டுக்கிடியே ஏத்தி கட்டுவா.
ஆமா,
எவ ஒருத்தி தொப்புல தெரிய சேலை கட்டுறாளோ அவ குடும்பம் ஒண்ணுத்துக்கு இல்லாத போயிருண்டி.
யாரு கட்டுறது?
ஏ பாடி வாடி ஏச்சி என்னடி
ஏய், நான் ராணி விட்டம்மா பணக்காரி, நான் கோடீஸ்வரி. ஒரு லட்சம் ஏடி பாட்டு பெட்டு கொட்டியா நகை வச்சுக்கிறேன், கட்டு கட்டா பணம் வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் பவுனாயா?
இதெல்லாம் பவுனுடி, இதெல்லாம் பவுனு.
இதெல்லாம் பவுனு. தொழில்துறை இந்தியன் பேங்க் எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்க, செருப்பு விளக்க மாத்திரம் உன்னை வச்சு துரத்துவாங்க. ஒரே கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி காவரிங்க எல்லாம்.
ஆமா,
பணக்காரியா பணக்காரி ஒன்ன சொல்ல கொத்த முன்னாடி இந்த நக்கியும் சரியில்லை, இந்த என் நக்கியும் சரியில்லை.
ஏய் ஆமா, என்ன சொல்லுவாங்களா?
எதிர் எதிர உட்காரோட போட்டி போட்டுக்கிட்டு நீ ஏன் நானாகிறான் உன்னை நக்கியாருவான்.
சொல்லுவாங்களா? பத்தினி பத்தினு பஞ்சாங்கத்துல தான் 10 பேத்து போறோன்னு சாதகத்துல இருந்தான்.
எட்டியா ஓரே போமா உருளைக்கிழங்கு அத சொன்னாயமா கருணக்கிழங்கு.
வித்தாரகல்ல இரவோடிக்கு போனா கத்தா உங்களுக்கு கொத்தோடு யாருன்னு சம்பவம்.
புள்ள வருது புள்ள வருது புள்ளைய புடினானா எனக்கு புள்ள வருது என்னது வந்து புடினானா.
அடி வெறுந்தொணி வீராப்பா கம்புளு துணி மாறாப்பா.
எட்டியா மங்கம்மா மங்கம்மா மலையங்க பெய்தனாளா சும்மா கடந்த இடம்ல துட்டு துட்டோ பெய்தனாளா.
நல்லவனோட சேர்ந்தா நல்ல புத்தி வரண்டி. என் நாதாரி மாடு, என் அடங்காத மாடு, அவன் கறியை அறுத்து போட அந்த ஊரு சனமே திங்க முடியும்.
ஐயோ
சமயபுரத்து தேராட்டா உடம்பும் போரு. அவன் சோத்தையும் பள்ளியும் வாயும்
கேட்டுக்கிட்டியாடா? இல்ல கேட்டுக்கிட்டியாங்கிற. எதுக்குடா ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க? ரெண்டு பேரும் வேஸ்டா? இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணுமே இல்ல போயிட்டீங்களாடா?
பீஸ் போன ஆளு ஏன் அவரு போட்ட
அவர் பொண்டாட்டி உனக்கு அக்காவா? நானு உனக்கு நான் அக்கா.
எட்டியும் மாமனி மத்தனி கட்டிக்கிட்டா.
அப்புறம் அப்படி போக வேண்டியதா என்னப்பா? ஏதோ போயிட்டு காலம் நல்லா.
சரி பாப்பா, அழகி நல்லா இருக்கிறல்ல?
சொல்லுமா. நல்லா இருக்கிறோம்மா.
வீட்டுல கணவர் பிள்ளைகள் அனைவரும் நல்லா இருக்காங்கல்ல?
ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறானுமா, எந்த குறையும் இல்லை.
சாப்பாடுலாம் சாப்பிட்றியா? இழைச்சிட்டு ஏண்டி என்ன அரிசி சாப்பிட்ற?
இல்லை நல்லா சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கிறேன். ரேஷன் அரிசி தாம்மா சாப்பிட்றேன்.
அடிச்சு பொடி வாங்கி தந்த மாடு.
ஏன்டி
நான்லாம் புல்லட் அரிசி சாப்பிட்றேன்.
ஓ நீ பூலூட்டு அரிசி சாப்பிட்றியா?
புல்லட் அரிசி 1800 ரூபாய் அந்த அரிசி. மீன் குழம்பு வச்சு குக்கர்ல சாதம் வச்சு ஏன்டிம்மா சோறு மீன் குழம்பு தொட்டு வாயில லவுக்குன்னு இறங்கும் தொண்டைக்குள்ள.
நீ இருக்கிற மவுசி 1800 ரூபாய்க்கு திங்கிற.
ஆமா,
இந்த நைக்கிற நான் கட்டினாலா
என்னடி ஆச்சு?
ஆளு தான் உடம்பு அடுத்து ஒண்ணுத்துக்கு உதவல அடுத்த பொண்ணு.
ரெண்டு பேரும் நல்லா தாண்டி இருக்கிறானுவா, போய் கட்டில் கல்ல படுத்துக்கிறானு நினைக்க விடுவா. நீ இருந்த மவுசி 1200 ரூபாய்க்கு அரிசி திங்கிற, இந்த வாக்கட்ட நெக்காரும் ரேஷன் அரிசி வாங்கி போட காலத்தை தள்ளுறானு நெக்காரும்.
ஆமா, ஏய் அது தாண்டி தடம்.
ஆமா, அவளும் குறவு மீன் குழம்பு தான் தின்னுட்டு இருக்கிறா.
ஒரு 1200 ரூபா ஒரு முத்திக்காய் எடுத்துட்டு வாங்கடான்னா அந்த நக்கி எடுத்துட்டு வர மாட்டானோ.
அது என்னடி?
அது என்னமோ முத்திக்கிட்டு வருமா ஒரு அரிசி.
சரி பாப்பா, அப்புறம் நானே ஏன்னா பேசினா பேசிக்கிட்டு இருக்கலாம்.
சொல்லுமா, போகட்டுமா, பேசிக்கிட்டு இருக்கலாமா?
திருவிழா கூத்தாண்டா பேசலாம்.
பேசிக்கிட்டு இருக்கலாம்.
என்ன கதையும் இருக்கணும், காமெடி இருக்கணும், ஒப்பாரி இருக்கணும், கதையும் இருக்கணும்.
காமெடி இருக்கணும், ஐயா எல்லாம் இருக்கணும்.
ஐயாருக்கு ஒருத்தவங்க ஆட்டத்தை ரசிப்பாங்க, ஒருத்தவங்க அழகு ரசிப்பாங்க, ஒருத்தவங்க பாட்டு ரசிப்பாங்க.
பாட்டை ரசிப்பாங்க, இருக்க மாட்டாங்க.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இது என்ன ஒரு எழுத்தூர் கிராமத்திலே, இது என்ன நகர்?
திடீர் குப்பம் தெற்கு தெரு, திடீர் குப்பம் தெற்கு தெரு.
என்னது
திடீர் குப்பம் எய்த்தூர் தெற்கு தெரு.
என்ன ஒரு
ஏன் நான் அந்த ஊர் தான்.
அவன் தச்சு ஒரு சடையமாவன்,
திடீர் குப்பத்தை சேர்ந்தே
ஏன் எங்க கூட கொண்டாந்து கிடக்குறான்? ஏன் ஏத்துறாங்கன்னா நீ ஒரு பொட்டை மாதிரி போயிருக்குது.
அவன் அப்பா கொத்தனாரு.
உனக்கு விதையோன்றி செடி மூளைக்கு, உனக்கு விதையோன்றி செடி மூளைக்கு,
ஆமா.
நாங்கள் வேறு ஊண்டி கொடி படர்ந்து எங்களை விட்டு விட்டு சென்றதென்ன அம்மாவே.
எங்கள் அம்மாவே
நாங்கள் வேதனையால் வாடுகிறோம் எங்கள் அம்மாவே.
விதையூண்டி செடி முளைத்து
வேரூன்றி கொடி பறந்து விட்டு விட்டு சென்றது எங்கள் அம்மாவே, எங்களை வேதனைக்கு வைத்தீரே என்
உனக்கு அன்பிலே கால் நிறுத்தி,
அம்மா என்ன பெற்ற எனது தாயே,
உனக்கு அன்பிலே கால் நிறுத்தி எங்க வாசலே பந்தலிட்டோம். அம்மா பாசமா என்னை வளர்த்த அம்மாவே,
எங்கள் அம்மாவே.
எங்கே மோசம் சென்று செல்வதென்ன எங்கள் அம்மா.
அம்மா அன்பிலே காலிருத்தி நாங்க ஆசையாய் பந்தாயிட்டோம். பாசமாயான வளர்த்தேங்கள் அம்மாவே, எங்களை மோசம் செய்து போனது என்ன என் வாழ்வு.
என்ன பெத்த பச்சையம்மா, உன்னை போட்டா பிடித்து வைத்தோம். அம்மா போக வர பார்த்திருந்தோம். நான் பிடித்த போட்டாவை அம்மாவே, அந்த யமன் எடுத்து சென்றானே எங்கள் அம்மாவே.
போட்டா பிடித்து வைத்தோம் போக வர பார்ப்பதற்கு நான் பிடித்த போட்டாவை எங்கள் அம்மாவே, எங்கள் எமனிடத்தில் சென்றானே என் வாழ்வு.
அம்மா உனக்கென்று நான் இருந்தேன்.
அம்மா அம்மா எங்களை பெற்ற தாயே அம்மம்மா.
அம்மா உனக்கென்று நான் இருந்தேன், எங்க எனக்கென்று நீ இருந்தாய், எங்களையும் விட்டு விட்டு அம்மாவே அந்த யமலோக சென்றீரோ எங்கள் அம்மா.
அம்மா உனக்கென்று நாங்க இருந்தோம், எனக்கென்று நீ இருந்தாய், எங்களைய விட்டு விட்டு எங்கள் அம்மாவே நீங்கள் யமலோகம் சென்றது என் வாழ்வு.
உங்கள் மாடி மன இங்க இருக்கேன், அம்மா மக்கள் எல்லாம் தான் இருக்கேன், என்னை மறக்க வைத்து சென்றீரோ அம்மாவே, அந்த மரணலோக சேர்ந்தீரோ எங்கள் அம்மாவே.
அமைய மாடி மானை இங்கிருக்க மக்களும் தான் இருக்க மரணலோகம் சென்றீர் எங்கள் அம்மாவே, நீங்கள் மரணலோகம் சென்றீர் எங்கள் என் வாழ்வு.
என்ன பெத்த வச்சியம்மா அம்மா, நாங்க ஓடைக்கார மண்ணெடுத்து அம்மா ஒன்னொரு செய்து வைத்தோம், ஓடையில தண்ணீர் வந்து அம்மாவே எங்க உன்னை மட்டும் பிரித்தது என்ன எங்க அம்மாவே.
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னொரு செய்து வைப்போம், ஓடையெல்லாம் தண்ணீர் வந்து எங்கள் அம்மாவே உன்னை மட்டும் பிரித்தது என்ன என் வாழ்வு.
நீ செத்த இடம் தானிலே அம்மா செவ்வாழை பத்தி இருக்கும், எங்க மாண்ட இடம் தானே அம்மாவே, அம்மா மல்லிகைக்கு பூத்திருக்கும்.
ஓடக்காரன்.